அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகமது யூனுஸ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நம் பூமியை பாதுகாக்க வழி என்று கூட்டுமா? நெகிழியை புதைத்து மண்ணை வீணாக்கினோம். நிர்மலா நீருக்கு சாயமேற்றினோம். சிட்டுக்குருவியின் சிறகுகளை கொடுத்து செல்போன் சிக்னலை வாங்கினோம். ஓசோனில் ஓட்டையிட்டு மோயொல்லை மண்ணின் மாசற்றோம். இந்த புவி வெப்பமயமாதலை பற்றி பேசப் போகின்றேன். அகழ்வாரை தாங்கும் நண்பர் தமிழ் வகுப்படுத்துதலை. பூமியின் பொறுமையை பற்றி திருவள்ளுவரே கூறியுள்ளார். பூமி பொறுமை இழந்துவிட்டது. இயற்கைக்கு எதிராக மனிதன் திரும்பியதால் மனிதனுக்கு எதிராக இயற்கையும் திரும்பியது. வெப்பத்தின் உயர்வால் மனிதன் மட்டுமல்ல பிற உயிரினங்களும் பாதிக்கப்படுகிறது. Petrol, diesel, carbon dioxide, methane, நிலக்கரி போன்ற எரிபொருட்களை அதிக அளவில் பயன்படுத்துவதால் பூமி அதிக வெப்பமடைகிறது. இதை பசுங்குடில் விளைவு என்கிறோம். இதன் காரணம் புவி வெப்பமயமாதல். இதனால் வெள்ளம், நிலநடுக்கம், வெப்பநிலை மாற்றம், வெப்ப உச்சம், புயல், நீர் தட்டுப்பாடு போன்ற பல சீரழிவுகள் ஏற்படுகிறது. புவி வெப்பமயமாதலை தடுக்க தண்ணீர் சிக்கனம், மின்சார சிக்கனம், எரிபொருள் சிக்கனம், நெகிழி உபயோகம் குறைப்பது, துணிப்பைகளை பயன்படுத்துவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், காடுகளை பாதுகாப்போம், மரக்கன்றுகளை நட்டு பூமியை பாதுகாப்போம், மறுசுழற்சி பொருட்களை பயன்படுத்துவோம், நீர் சக்தி, காற்று சக்தி, சூரிய சக்தி பயன்படுத்துவோம். நீர் மாசு, காற்று மாசு, சுற்றுச்சூழல் மாசு ஏற்படாமல் பூமியை பாதுகாப்போம். நமது பூமியை பாதுகாப்பது நம் தலையாய கடமையாகும். புவி வெப்பமயமாதலை தடுப்போம். நன்றி, வணக்கம்.